செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டதற்கான நோக்கம் ரெண்டு விஷயங்களை வந்து அவங்க கன்வே தான் அதிமுக தலைமை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒண்ணு வந்து இபிஎஸ் உடைய லீடர்ஷிப், அதுக்கப்புறம் வந்து இந்த ஓபிஎஸ் அணி, அதுக்கப்புறம் சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க எல்லாம் வந்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அப்படின்றது இருந்துச்சு. அது வந்து ஒரு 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 டாக் பார்ட்டிக்குள்ள இருந்துச்சு. அதை முற்றிலுமாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு தான் இந்த செயற்குழு கூட்டம் என்பது அந்த செய்தியை உறுதியாகவும் ரொம்ப ஒரு தீர்மானம் வாயிலாகவும் அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இபிஎஸ் எடப்பாடி கே பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவு, அவருடைய வியூகம், அதன் அடிப்படையில தான் அந்த உள்ளாட்சி தேர்தலும் சரி, வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் சரி சந்திக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு செய்தியை வந்து அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, உங்களுக்கு இந்த தீர்மானத்துல போட்டு போடப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானத்துல ரெண்டு முக்கியமான தீர்மானங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து மத்திய நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை வந்து அறிவிக்காதது, போதுமான நிதியை ஒதுக்காதது, ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து கண்டனம் தெரிவித்து ஒரு தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து அந்த ஒன்றிய அரசாங்கத்தை அதிமுக இதுவரைக்கும் எந்த விஷயத்திலையும் எதிர்க்கல. பிஜேபியை எதிர்க்கிறதுக்கு அதிமுகவுல ஒரு தயக்கம் என்பது இருக்கு. அந்த தயக்கத்தை அவங்க எப்ப போக்குறாங்களோ அப்பதான் வந்து மக்களுடைய ஆதரவை பெற முடியும். ரெண்டாவது, உங்களுக்கு பிஜேபி உடைய ஒரு பி டீமா தான் அதிமுக இருக்கிறது அப்படின்ற தொடர்ந்து திமுக வைக்கின்ற அந்த குற்றச்சாட்டை களைய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த தீர்மானம் போடப்பட்டிருக்கிறதா நான் பாக்குறேன். சோ உங்களுக்கு அதுல எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன கோரிக்கை நாடாளுமன்றத்தில் எழுப்புனாங்களோ அதே கோரிக்கையை அதிமுகவும் வழிமொழிந்திருக்கிறது. குறிப்பாக மருத்துவ காப்பீடு அந்த பிரீமியம்க்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கை, இந்த கோரிக்கை வலியுறுத்தி தான் இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தலைமையில நாடாளுமன்றத்துல ஒரு பெரிய போராட்டம் என்பது நடந்துச்சு. அதே போல வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கையும் வலியுறுத்தி தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பிஜேபிக்கு எதிரான அந்த எதிர்ப்பை இப்ப ஃபார்மலைஸ் பண்ணி அதை கூர்மைப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாக இந்த செயற்குழுவை அஇஅதிமுக தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. ரெண்டாவது, உங்களுக்கு என்னன்னா, திமுக அரசுக்கு எதிரான அந்த விமர்சனம், திமுக அரசுக்கு எதிரான அந்த அரசியலையும் வந்து அவர்கள் கூர்மைப்படுத்த வேண்டும் அப்படின்ற அந்த முடிவோடையும் சில விஷயங்கள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அப்படின்றது எல்லா கட்சிகள் பேசினாலும் பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக அதை பேசுறாங்க, பேசிட்டு அப்படியே அதை கடந்து போயிடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதையும் வந்து சரி செய்ய வேண்டும். அந்த ஒரு இம்ப்ரெஷன், பெர்செப்ஷன் இருக்கு இல்லையா, அதிமுக வலுவாக திமுகவை எதிர்க்கல, திமுகவை எதிர்க்கக்கூடிய எந்த நடவடிக்கையிலும் அதிமுக வலுவாக அவங்க வந்து ஒரு களத்துல இல்ல அப்படின்ற அந்த ஒரு பெர்செப்ஷனையும் வந்து மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சி என்பது இந்த இந்த செயற்குழு கூட்டத்துல நடந்திருப்பதாக பார்க்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த செயற்குழு கூட்டம் ரெண்டு விஷயங்களை வந்து கன்வே பண்ணுது. ஒண்ணு, அதிமுகவில் மீண்டும் அந்த ஒன்றிணையக்கூடிய அணிகள் அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தைக்கு முற்றிலுமாக ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. ரெண்டாவது, பிஜேபிக்கு எதிரான அந்த எதிர்ப்பை கூர்மைப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சியும் அதுல இருக்கிறது. ரெண்டாவது, திமுக அரசுக்கு எதிரான அந்த எதிர்ப்பையும் கூர்மைப்படுத்த வேண்டும். ஏன்னா அதுதான் அதிமுகவுடைய கோர் பாலிடிக்ஸ். அதிமுகவுடைய கோர் பாலிடிக்ஸ் என்பது திமுகவை எதிர்ப்பது, திமுகவுடைய அரசியலை எதிர்ப்பது. சோ அதை அவர்கள் வந்து இப்ப திமுக ஆட்சியில இருக்கும்போது அதை அவர்கள் சரியாக செய்கிறார்களா அப்படின்னா அதுல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு சுணக்கம் என்பது இருக்கிறது. எதிர்கட்சி தலைவராக இபிஎஸ் எடுத்து வைக்கின்ற அந்த முயற்சிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு பேச்சு பொருளாக கூட மக்கள் மத்தியில வரல, மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை அப்படின்றது ஏற்படுத்தல. ஆகவே அதையெல்லாம் வந்து இந்த செயற்குழு வாயிலாக சரி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில தான் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. பட் இது உங்களுக்கு இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரும்போது பொதுவான ஒரு அரசியல்ல இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கணும். கட்சியினருக்கு ஒரு மெசேஜை வந்து ரொம்ப கிளியரா கொடுக்குறாங்க. திமுக தான் நமக்கு பிரதான எதிரி, பாஜகவை விமர்சிப்பதில் அதிமுகவுக்கு எந்தவித தயக்கமும் கிடையாது. அதிமுக கொள்கை ரீதியான பிரச்சனைகள்ல கூட இப்ப பாஜகவை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக இபிஎஸ் எடுக்கக்கூடிய முடிவுல தான் இந்த கட்சியுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்ற அந்த விஷயங்களை கன்வே பண்ணியிருக்கிறத நான் பாக்குறேன்.